தன்னை ஒரு மலையாளி என்ற விமர்சனத்திற்கு ஒரு பாடல் மூலம் பதிலடி கொடுத்த MGR, கவிஞர் புலமைப்பித்தன் எழுதிய ஒரு சூப்பர் ஹிட் பாடல் உருவான சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்துள்ள MGR தான் ஒரு மலையாளி என்ற விமர்சனத்திற்கு ஒரு பாடல் மூலம் பதிலடி கொடுத்துள்ளார் என்பதும், இந்த பாடல் இன்றும் பலதரப்பட்ட மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுக்கொண்டிருப்பதும் பலரும் அறியாத ஒரு தகவலாகும். அதாவது, திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்த MGR அப்போது முதல்வராக இருந்த பேரறிஞர் அண்ணா இறந்த பின் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்படுகிறார். அதன் பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு தனி கட்சியை தொடங்கி அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அதே சமயம் தொடர்ந்து படங்களிலும் நடித்து வந்த MGR RM வீரப்பனின் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் ஒரு படத்தில் நடிக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு பூவை கிருஷ்ணன் கதை எழுதியிருந்தாலும் புதியதாக கட்சி தொடங்கியுள்ள MGR தனது கட்சியின் கொடி மற்றும் கொள்கைகளை திரையில் காட்ட வேண்டும் என்று முடிவு செய்துள்ளார். அதற்காக இந்த படத்தின் திரைக்கதையை RM வீரப்பனே தனது சொந்த முயற்சியில் எழுதியுள்ளார். மேலும் உதவி இயக்குநராக MGR நடித்த பல படங்களில் வேலை செய்த ஏ. ஜெகநாதன் என்பவர் இந்த திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறார். அதே போல இந்தி மற்றும் பஞ்சாபி சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்த ராதா சலுஜாவை இந்த படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகம் செய்து வைத்துள்ளார். இந்த திரைப்படத்திற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும்போது அரசியல் ரீதியாக MGRஐ சமாளிக்க முடியாத எதிர்க்கட்சியினர் MGR என்ன தமிழரா, அவர் ஒரு மலையாளி என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். இதனால் அரசியல் மட்டுமல்லாமல் திரைத்துறையிலும் பரபரப்பு ஏற்படுகிறது. இந்த பரபரப்பை எப்படி எதிர்கொள்வது என்று MGRே ஒரு கட்டத்தில் யோசித்துக் கொண்டிருந்த நிலையில் தயாரிப்பாளர் RM Veerappan படத்திற்கான வேலைகளை தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தார். MGR என்ற ஒரு கனியை என் இதயத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று பேரறிஞர் அண்ணா சொன்ன அந்த வார்த்தையை இந்த படத்திற்கு பெயராக இதயக்கனி என்று வைத்துள்ளனர். இந்த திரைப்படத்திற்கான பாடல்கள் எழுதும் பணி தொடங்குகிறது. இசையமைப்பாளர் MS விஸ்வநாதனின் இசையில் கவிஞர் புலமைப்பித்தன், கவிஞர் வாலி ஆகியோர் பாடல்களை எழுதுகின்றனர். இதயக்கனி என்ற திரைப்படத்தின் முதல் பாடலில் அதிமுகவின் கொடி மற்றும் சின்னம் காட்டப்படும்.
வழக்கமாக எம்ஜிஆரின் கொள்கை பாலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எம்ஜிஆரை மலையாளி என்று சொல்பவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த பாடல் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். அப்பொழுது எங்கிருந்தோ தமிழகத்திற்கு வரும் காவிரி ஆறு, எங்கிருந்தோ வந்த MGR இரண்டையும் ஒப்பிட்டு கவிஞர் புலமைப்பித்தன் எழுதிய ஒரு பாடல்தான் தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேவியதோர் கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி வண்ணம் பாடி வளத்தென்றல் தாலாட்ட கண்ணம்பாடி அணை நடந்து நலம்பாடி ஏர்வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வீடு தாண்டா கற்பு விளங்கும் தமிழ்மகள் போல் காடு தாண்டும் காவிரியாய் அடங்கி நடந்து அகண்ட காவிரியாய் பின் தவழ்ந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணுமிடமெல்லாம் காவிரி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாக காப்பவளாம் தனிக்கருணை காவிரியைப் போல் செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளையென நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்ற இந்த சூப்பர் ஹிட் பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் எம்ஜிஆரை ஒரு மலையாளி என்று விமர்சனம் செய்தவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் வகையில் அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தன்னை மலையாளி என்று சொன்னவர்களுக்கு ஒரு பாடலால் பதிலடி கொடுத்த MGR என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.